Hi hello வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ என்ன சொல்லி பார்த்தோம்னா rwanda அப்டேட். யூகேல நாடு கடத்த போறதா நிறைய தகவல்கள் இருக்கு, ஒவ்வொரு அப்டேட்ஸும் இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் மக்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜூலை நான்காம் தேதி யூகேல வந்து பொது தேர்தல் நடக்கிறதாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும், ஆளுங்கட்சி வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டியும் எதிர்கட்சி வந்து லேபர் பார்ட்டி. ஸோ ஆளுங்கட்சி என்று சொல்லி பார்த்தோம்னா ஃபுல் யூகே பிரிட்டிஷ் ஆக்கள் சப்போர்ட் பண்ற கட்சி. அதே மாதிரி ரிஷி சுனக் தான் இப்பத்து பிரதமர். லேபர் பார்ட்டி என்றது அதனுடைய எதிர்கட்சி. ரிஷி சுனக் வந்து என்ன அவருடைய இன்டென்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, புகலிட கோரிக்கையாளர்கள், அதாவது கேஸ் நடந்து நடக்காம இருந்து பெண்டிங்ல இருக்கிற புகலிட கோரிக்கையாளர்களை வந்து rwanda நாட்டுக்கு நாடு கடத்துறதா இருக்கிற ஒரு சட்டம், அதாவது ஆக்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு நிறைய லிஸ்ட்டுகள் எல்லாமே இருந்தது. அது இருக்குது, அது நடைமுறைப்படும். பட் அதுக்கான ஒரு போஸ்ட், அதாவது நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்கறதுக்கு காரணம் சில பேர் வந்து அந்த லிஸ்ட்ல இருக்கிறீங்க, எனக்கும் அது விளங்குது. நிறைய பேர் அதனால டிப்ரெஷன்ல இருக்கிறீங்க, நிறைய பேர் போராட்டங்கள் நடத்துறாங்க, அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் நாட்டில் போயிட்டு இருந்தாலும் இப்போ கொஞ்ச நாளைக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வந்து அது வந்து போஸ்ட் பண்ணி வைக்க போறாங்க. உதாரணத்துக்கு அது போஸ்ட் பண்ண காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரங்கள்ல வந்து மும்முரமாக இருக்கிற காரணத்தினால அது வந்து போஸ்ட் பண்ணப்பட்டிருக்குது. ஒருவேளை ரிஷி சுனக் மீண்டும் பிரதமர் ஆனால் இந்த rwanda திட்டம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல் பீக்கில் இடம்பெற போகுது. ஒருவேளை அவர் வர முடியாமல் போனால் அது நடக்காது என்று சொல்லி நிறைய வதந்திகள் என்று சொல்ல முடியாது, அதுதான் உண்மை கட்சி. அதாவது லேபர் கட்சி வந்து அதை செயல்படுத்த மாட்டாங்க என்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. அவங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அது வந்து இல்லை, அதாவது புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துற திட்டம் இல்லை. அவங்களுடைய கேஸ் வந்து யூகேலே நடந்து அது எந்த நிலைமைக்கு போகும்ன்றது வந்து யூகேலே நடக்கும் என்றதுதான் இப்பத்த தகவல். அதை பற்றி மேலும் விவரமாக பார்ப்போம்.
முதல்ல சொன்ன மாதிரி பிரித்தானியாவில் பொது தேர்தல் முடியும் வரைக்கும் புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாக்கு அனுப்பவும் திட்டம் வந்து நிறுத்தி வைக்கிறதா ரிஷி சுனக் வந்து தெரிவிச்சிருக்கிறார். அவர் தெரிவிக்கிறது எப்பன்னு சொல்லி பார்த்தோம்னா கடந்த கிழமை தெரிவிச்சிருக்கிறார். அதாவது பிரித்தானியில் எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி தேர்தல் நடப்ப உள்ளதாக அறிவிப்பு வெளியாயிருந்தது. இந்த அறிவிப்பு பிரித்தானியில் பல முக்கிய விடயங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் வந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் பிரித்தானியாவிலிருந்து எப்போது நாடு கடத்தப்படுவோம் என்ற அச்சத்தில் இருக்கும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விடயமாக அந்நாட்டு பிரதமர் இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகளில் ரிஷி சுனக் பிரதமர் பதவியை இழப்பாரானால் rwanda திட்டம் செயல்படாமல் போகும் வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்குது. இதுதான் நடக்க போகுது. பார்ப்போம், காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும்னு சொல்லி.
ஸோ மக்களே, இதுதான் உங்களுக்கு சற்று கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமென்னு நம்புறேன். நிறைய பேர் வந்து இதனால் வந்து மீண்டும் பிரான்ஸ் அந்த நாடுகளுக்கு போகலாமான்னு பார்க்குறாங்க. சில பேர் வந்து அயர்லாண்டுக்கு போய் அங்கே அகதி கோரலாமான்னு சொல்லி நிறைய சிக்கல்கள் அதில் புடுங்குப்பாடுகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. என்ன சொல்யூஷன்? இல்லாட்டி சொல்லாமல் கொள்ளாமல் ஒளிஞ்சு நாட்டின வேறு பகுதியில் போய் வாழுவோமா, ஒரு பத்து வருடத்துக்கு உழைத்து விட்டு அந்த காசை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போமா? இல்லாட்டி சில பேர் யோசிக்கிறாங்க, வீட்டில் ஊரில் இந்தியாவில் இல்லாட்டி இலங்கையில் வந்து அம்மா அப்பா இருக்கிறாங்க, வயசான அம்மா அப்பா இருக்காங்க, ஸோ நான் திரும்பி போக வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த மைண்ட் செட்லையும் இருக்கிறாங்க. ஸோ எது எப்படியா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு நாற்பதாயிரம் பேர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொன்னால் மிக்க மகிழ்ச்சி. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த யூகேல யாராவது இருக்கிறாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளட்டும். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வீடியோக்கள் இந்த சேனலில் இருக்குது. ஸோ புதுசாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஸோ என் பழைய வீடியோக்களையும் போய் பாருங்கள். வீடியோ செக்ஷனில் போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோக்கள் செய்யணும் என்ற தோணும். அது மட்டும் இல்லை, இந்த பின்னுக்கு காட்டுற மாதிரி இந்த வீடியோக்கள் எல்லாமே இந்த சேனலில் இருக்குது, அதேமாதிரி பாருங்கள். முக்கியமாக ஸ்பான்சர்ஷிப்போட வேலை வேணும் என்று சொல்கிற ஆட்கள் வந்து தயவு செஞ்சு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, புதிதாக என்னுடைய டிக்டாக் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் போய் பார்த்து அதையும் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது வீடியோ நான் செய்யணும், யூகேல ஏதாவது vlogகள் செய்யணும் என்று சொல்லி பார்த்தோம்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏதாவது கேள்விகள், யூகே ஸ்டூடெண்ட் விசா வர போறீங்க அப்படி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எல்லாருக்குமான பதில் வந்து கொண்டு தான் இருக்குது. கொஞ்சம் லேட்டாகும் பட் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்களின் பின்னான see you on other video. Cheers மக்களே.
Start music. Mufas. Stop the music.